முன்ன ஒரு காலத்துல நம்ம வந்து நிறைய ராஜாக்களினுடைய கதைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி மரியாதை ராமன் கதைகள், அம்புலி மாமா கதைகள், மாயாவி கதைகள், தெனாலிராமன் கதைகள், இந்த மாதிரி நிறைய கதைகளை வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி காலகட்டத்துல வந்த ஒரு கதை அப்படின்னு கூட சொல்லலாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையை. ஆனா அந்த காலத்துல நம்ம கேட்கும்போது நமக்கு வந்து இந்த காட்சி ஊடகங்கள்லாம் இல்லை, இந்த டிவி அதெல்லாம் இல்லை அப்படின்றதுனாலே என்னமோ நிறைய நம்ம கண்ணு முன்னாடி வந்து கற்பனை காட்சிகளாக அப்படியே காட்சிகள் விரியும். ஒரு ராஜா அப்படின்னா உடனே ஒரு ராஜா, அவருக்கு ஒரு அரண்மனை, அவருக்கு ஒரு சிப்பந்தி, பணியாளர்கள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பெரிய காட்சிகள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி விரியும். நம்மும் அது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக வாழ்ந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வந்த ஒரு கதை, அதை தான் வந்து இன்றைக்கு நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியினுடைய பகிரி கட்டுரைகள் பகுதியில் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க, கட்டுரைக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். வணக்கம் நண்பர்களே, இது tamilkaviyulagu வலையொலி, நான் முத்துக்குமரன். இந்த பகுதி பகிரி கட்டுரைகள் பகுதி. சரி, கதைகளை போவோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு மந்திரி. இவர்கள் இரண்டு பேரும் ஒரு நாள் மாலை ஆற்றங்கரை ஓரமாக நடந்து சென்றார்கள். அப்போது அங்கு இருந்த ஒரு கொடியில் வெள்ளரிக்காய் காய்த்து தொங்குவதை பார்த்த ராஜா, மந்திரி, அந்த வெள்ளரிக்காயை பறித்து கொண்டு வா, சாப்பிடலாம் என்று சொன்னார். மந்திரி பறிக்க போன போது அதன் அருகில் உட்கார்ந்திருந்த ஒரு குருடன், ஐயா, அது வெள்ளரிக்காய் இல்லை, அது குமட்டிக்காய், அதை தின்றால் வாந்திதான் வரும் என்று சொன்னான். ராஜா உடனே சொன்னார், மந்திரி, அதை பறித்து சாப்பிடு, உனக்கு வாந்தி வருகிறதா என்று பார்க்கலாம் என்றார். வேறே வழி இல்லாமல் மந்திரி சாப்பிட்டார். உடனே மந்திரிக்கு குமட்டிக்கிட்டு ஒரே வாந்தி. ராஜா கேட்டார், ஐயா பார்வையற்றவரே, இதுக்கு என்ன மாற்று மருந்து என்று கேட்க அந்த பார்வையற்றவர் சொன்னார், அதுவா, பக்கத்துல ஒரு கை மாதிரி பச்சையா ஒரு இலை இருக்கும் பாருங்க, அதை கையில கசக்கி மந்திரி வாயில விட்டால் வாந்தி நின்று விடும் என்று சொன்னார். ராஜா முயற்சி பண்ண மந்திரிக்கும் வாந்தி நின்று விட்டது. மந்திரிக்கு போன உசிறு திரும்பி வந்தது. ராஜா அந்த பார்வையற்றவரை பார்த்து கேட்டார், உனக்கு தான் கண் தெரியாதே, எப்படி இத்தனை சரியாக சொன்னாய்? அந்த பார்வையற்றவரும் சொன்னார், ராஜா, இந்த நாட்டில் எங்கேயும் பஞ்சம், பசி, பட்டினி அப்படி இருக்கும்போது எவனாவது இந்த வெள்ளரி பிஞ்சை விடுவானா? அதே போல எப்போதும் இயற்கை ஒரு நோய் கொடுக்கிற காய் கொடுத்தா இறைவன் அதுக்கு பக்கத்துல ஒரு மாற்று மருந்தையும் வைத்து விடுவான் என்று சொன்னார். ராஜாவுக்கு ஏக சந்தோஷம். இந்தா ஒரு டோக்கன், கிழக்கு வாசலுக்கு போ, பட்டசாதம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு ஜாலியா இரு என்று சொல்லிவிட்டு ராஜா போய்விட்டார்.
கொஞ்ச நாள் கழித்து ஒரு வெளியூர் வியாபாரி ராஜாவிடம் வந்தார். ராஜா, என்னிடம் நிறைய வைரம் இருக்கிறது, வாங்கிக்கிறீங்களா என்று கேட்டார். இது ஒரிஜினலா போலியா என்று எப்படி தெரிந்து கொள்வது என்று மந்திரியை கூப்பிட்டு கேட்டார். ஏற்கனவே ஒரு தடவை வாந்தி எடுத்த அனுபவம் இருந்ததாலேயே என்னவோ, இந்த கற்களை எல்லாம் விழுங்கி பார்த்து எது வைரம் என்று கண்டுபிடிக்க சொல்வாரோ என்று பயந்த மந்திரி, எனக்கு தெரியாது என்று பயந்துகிட்டே சொல்லிவிட்டார். ராஜா சொன்னார், மந்திரியே, போய் அந்த பார்வையற்றவரை கூட்டிக் கொண்டு வா, அவர்தான் காரண காரியத்தோடு சரியாக சொல்லுவார் என்றார். மந்திரியும் போய் அந்த பார்வையற்றவரை கூட்டிக் கொண்டு வந்தார். ராஜா சொன்னார், ஏய், இதுல ஒரிஜினல் வைரம் போலி வைரம் கலந்திருக்கிறதா என்று பார்த்து சொல்லு என்றார். அந்த பார்வையற்றவரும் அந்த மொத்த வைரத்தையும் எடுத்து மத்தியான வெயிலில் கொண்டு போய் வைத்தார். கொஞ்ச நேரம் கழித்து அதை கையில் எடுத்து பிரித்து பார்த்து, ராஜா, இதுவெல்லாம் வைரம், இதுவெல்லாம் கண்ணாடி என்று பிரித்து கொடுத்து விட்டார். இதை கேட்ட வியாபாரியும் ஏதோ தெரியாமல் நடந்து விட்டது என்று பயந்து மொத்த வைரத்தையும் ராஜாவிடமே இலவசமாக கொடுத்துவிட்டு ஓடிவிட்டான். ராஜாவுக்கு இந்த முறையும் ஆச்சரியம். அந்த பார்வையற்றவரை பார்த்து கேட்டார், எப்படி கண்டுபிடிச்ச, இதை காரண காரியத்தோடு தெளிவாக எனக்கு விளக்கிச் சொல்லு என்றார். அந்த பார்வையற்றவரும் சொன்னார், ராஜா, வெயிலில் வைரம் சூடாகாது, ஆனால் கண்ணாடி சூடாகும். அதனால சூடானது எல்லாம் கண்ணாடி என்றும் சூடாகாததெல்லாம் வைரம் என்றும் பிரித்தேன் என்று சொன்னார். ராஜாவுக்கு இந்த முறையும் ஏக சந்தோஷம். பாக்கெட்டில் கையை விட்டார். ஒரு டோக்கனை எடுத்து அந்த பார்வையற்றவரிடம் கொடுத்து, மேற்கு வாசலுக்கு போ, டோக்கனை கொடுத்து பட்டசாதம் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாயிரு என்று சொல்லி அனுப்பி வைத்தார். இப்படியும் மீண்டும் கொஞ்ச நாள் போனது. ராஜா தன் மகனுக்கு கல்யாணம் பண்ண வரன் தேட ஆரம்பித்தார். பக்கத்து நாட்டிலிருந்தெல்லாம் இளவரசியை கொடுக்க தயாராக இருந்தார்கள். ராஜாவுக்கு இந்த முறையும் ஒரே குழப்பம், யாரை தேர்ந்தெடுப்பது என்று. மந்திரியை கூப்பிட்டு கேட்டால் எல்லா வரனும் சரியாகத்தான் இருக்கிறது என்று பயந்துகிட்டே சொல்றார். ராஜா பார்த்தார். கூப்பிடு அந்த பார்வையற்றவரை என்றார். அந்த பார்வையற்றவரும் வந்தார். ராஜா பார்வையற்றவரிடம், என் மகனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு பார்க்கிறேன், எந்த ராஜாவோட இளவரசி சரியாக இருப்பார் என்று காரண காரியத்தோடு எனக்கு சொல்லு என்றார். அந்த பார்வையற்றவரும் சொன்னார், ராஜா, அடுத்த நாட்டை விட்டுவிட்டு அதற்கு அடுத்த நாட்டு ராஜா பெண்ணை பாருங்கள். அந்த ராஜா உங்க சம்மந்தியானால் பக்கத்து நாட்டு ராஜா உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருப்பார். அப்போது எல்லை பிரச்சனை என்று எதுவும் வராது. பெண்ணை கொடுத்தால் இந்த இடைப்பட்ட பகுதியில் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுவார் என்று சொன்னார். ராஜாவுக்கு இம்முறையும் ஏக சந்தோஷம். சபாஷ், இந்தா டோக்கன், வடக்கு வாசலுக்கு போ, பட்டசாதம் தருவார்கள், வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக இரு என்றார். அந்த பார்வையற்றவரும் சென்று விட்டார். மீண்டும் சில நாள் கழித்து ஒரு நாள் ராஜா அந்த பார்வையற்றவரை தன்னோட அந்தரங்க ஆலோசனை அறைக்கு வரச் சொன்னார். ஏய், நான் ஒன்று கேட்பேன், சரியாக காரண காரியத்தோடு சொல்ல வேண்டும் என்றார். பார்வையற்றவரும் சரி என்று சொன்னார். இந்த நாட்டில் எல்லோரும் என்னை பிச்சைக்காரனுக்கு பிறந்த பயல் என்று சொல்லுகிறார்கள், இதற்கு நீ என்ன சொல்லுகிறாய் என்றார். அந்த பார்வையற்றவர் அமைதியாக இருந்தார், பதிலே சொல்லவில்லை. ராஜா திரும்பவும் கேட்டார். பார்வையற்றவர் சொன்னார், ராஜா, நீங்க திரும்ப திரும்ப கேட்கறதால சொல்றேன், நிஜமாவே நீங்க பிச்சைக்காரனுக்கு பிறந்தவர் தான் என்றார். ராஜாவுக்கு ரொம்ப வருத்தம். ஏனடா அப்படி சொல்லுகிறாய் என்றார்.
ராஜா, முதலில் குமட்டிக்காயை பற்றி சொன்னேன், நீங்க சந்தோஷமாகிட்டீங்க. ஆனா கொடுத்தது இலவச டோக்கன் பட்டசாதம். இதே வேறு ராசாவாக இருந்திருந்தால் கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்திருப்பார். அப்புறம் கோடிக்கணக்கில் வைரம் கிடைக்க வழி செய்தேன். வேறு ராஜாவாக இருந்தால் கழுத்துல இருந்த வைர மாலையை எடுத்து எனக்கு போட்டு விட்டிருப்பார். ஆனால் நீங்கள் கொடுத்ததோ மீண்டும் பட்டசாத டோக்கன். மூன்றாவதாக ஒரு ராஜ்யமே உங்கள் கைக்குள் வருவதற்கு வழி சொன்னேன். இந்த முறையும் வேறு ஒரு ராஜாவாக இருந்தால் 4 கிராமத்தையே என் பெயரில் எழுதி கொடுத்திருப்பார். ஆனால் நீங்களோ மீண்டும் கொடுத்தது வடக்கு வாசல் பட்டசாத டோக்கன். இதிலிருந்து தெரிகிறது என்னவென்றால், சத்தியமா நீங்க பிச்சைக்காரனுக்கு பிறந்தவர் தான். ஏனென்றால் உங்கள் புத்தி இப்படி இலவச டோக்கனோடு நின்று விட்டது என்று சொல்லிவிட்டு அந்த பார்வையற்றவரும் கிளம்பி சென்று விட்டார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, நம் பிறவி குணம் என்பது மாறாது என்பதுதான் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை முடிச்சிருந்தாங்க. பொதுவா வந்து ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க, அரசனிடம் சென்று பூசணிக்காயை கேட்காதே என்று சொல்வார்கள். ஏன்னா எப்பவுமே வந்து அவர் ஒரு ராஜா, ஒரு ராஜ்யத்துக்கே ஒரு சொந்தக்காரர். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போயிட்டு எனக்கு ஐயா சாமி அன்றாட வாழ்க்கைக்கான வழியை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டாங்க. அதையே தான் இந்த பார்வையற்றவரும் செய்தார். இதே அந்த ராஜா வந்து டோக்கனை கொடுத்த பொழுது இந்த பார்வையற்றவர் வாங்கி கொள்ளாமல் எனக்கு அதுதான் வேண்டும் இதுதான் வேண்டும் என்று சொல்லி கூட அவர் கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் கேட்காமல் போனதற்கு காரணம், இந்த ராஜா இப்படிப்பட்டவர் தான், அதனால் இவரிடம் இதற்கு மேல் எதிர்பார்க்க முடியாது என்று சொல்லி அவரும் வாங்கி கொண்டு சென்று விட்டார். இருந்தாலும் ராஜா கேட்கும் பொழுது நம்மால் பதில் சொல்லாமல் இருக்கவும் முடியாது. ஏனென்றால் உயிர் முக்கியம். அதனால வந்து ஏன்னா இல்லைன்னா தலைய சீவிடுவார். அதனால வந்து உயிருக்கு பயந்து அவரும் சொல்லிவிட்டார். வழக்கம் போல பட்டை சாதத்துக்கான அந்த டோக்கனை வாங்கிட்டு கிளம்பிட்டார். ஆனால் உண்மையான ஒரு ராஜாவாக இருந்தால் தன்னுடைய தகுதி அறிந்து தனது குடிமகளுக்கு, அதுவும் இது போல தன்னுடைய ராஜ்யத்துக்கே இன்னொரு ராஜ்யத்தை பரிசாக வாங்கி கொடுத்த ஒரு அறிவாளிக்கு கொடுக்க வேண்டிய மதிப்புமிக்க பொருள் எது அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த ராஜா கொடுத்திருப்பார். எப்போதும் நாம் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்கிறோம் அப்படின்னாலும் அந்த பரிசு அவர்களுடைய தகுதிக்கேற்றார் போல், அவர்களுடைய திறமைக்கேற்றார் போல், அவர்களுடைய திறமையையோ தகுதியையோ அங்கீகாரம் செய்வது போல ஒரு பரிசு கொடுக்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு குடிமகன் வந்து அந்த பார்வையற்றவருக்கு இப்படிப்பட்ட ஒரு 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 பொருளை கொடுத்திருந்தால் கூட அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். ஆனால் இவர் ஒரு ராஜா, ஒரு ராஜாவாக இருந்து கொண்டே சாதாரண ஒரு பரிசை கொடுப்பது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறது தான் இந்த கதையில நமக்கு விளங்க வச்சிருக்காங்க. இந்த கதை படிச்சப்போ எனக்குமே வந்து நிச்சயம் நம்மளோட தமிழ் கவிதை வலையில இதையும் பகிரணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த கதை பகுதி இந்த இடத்தோட முடியுது. இந்த கதை பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வழக்கம் போல இந்த பகுதியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு விருப்பம் லைக் பண்ணுங்க. இந்த பகுதி பற்றின உங்களுடைய கருத்துக்களை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு இனிய சரியான ஒரு கட்டுரை பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.